அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. காதலிக்கலாமா என்ற கேள்விக்கான பதில். காதல் என்பதற்கு ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்புதல் என்றோ அல்லது ஒரு பெண் ஒரு ஆணை விரும்புதல் என்றோ பொருள் கொண்டால் அதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. இன்னும் சொல்லப்போனால் விரும்பிதான் திருமணமே செய்ய வேண்டும். இதற்கு எண்ணற்ற ஆதாரங்கள் உள்ளன. வலிமையான ஒரே ஒரு ஆதாரத்தை மட்டும் இங்கே எடுத்து காட்டுகிறோம். காத்திருக்கும் காலகட்டத்தில் அவர்களை மணம் செய்ய எண்ணுவதோ சாடை மாடையாக மனம் பேசுவதோ உங்கள் மீது குற்றம் இல்லை. அவர்களை நீங்கள் மணந்தால் விரும்புவதை அல்லாஹு அறிவான். நல்ல சொற்கள் சொல்லுவதைத் தவிர இரகசியமாக அவர்களுக்கு வாக்குறுதி அளித்து விடாதீர்கள். உரிய காலம் முடியும் வரை திருமணம் செய்யும் முடிவுக்கு வராதீர்கள். உங்களுக்குள்ளே இருப்பதை அல்லாஹு அறிவான் என்பதை அறிந்து அவனுக்கு அஞ்சுங்கள். அல்லாஹு மன்னிப்பவன், சகிப்புத்தன்மை மிக்கவன் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். திருக்குர்ஆன் 2வது அத்தியாயத்தில் 235வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. கணவனை இழந்த பெண்கள் மற்ற பெண்களை விட அதிக கட்டுப்பாடு விதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் அலங்காரம் செய்யக்கூட அவர்களுக்கு அனுமதி இல்லை. கணவனை இழந்து இத்தாவில் இருக்கும்போது அவர்களை திருமணம் செய்து கொள்வதாக அவர்களிடம் ஆண்கள் வாக்களிக்க கூடாது. ஆனாலும் சாடை மாடையாக பேசலாம் என்று அல்லாஹு கூறுகிறான். இத்தாவில் இல்லாத மற்ற பெண்களிடம் ஆண்கள் பேசலாம் என்பதும், தத்து விருப்பத்தையும் அவர்களிடம் தெரிவிக்கலாம் என்பதும், திருமணம் செய்து கொள்வதாக வாக்களிக்கலாம் என்பது இந்த வசனத்தில் அடங்கியுள்ளது. இதுதான் அனுமதிக்கப்பட்ட காதல் என்பது. இதை கடந்து திருமணத்துக்கு முன் ஒரு பெண்ணுடன் தனித்திருப்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆண் ஒரு பெண்ணுடன் தனித்திருக்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திருமணம் செய்ய தடை செய்யப்பட்ட உறவினரின் முன்னிலையில் இல்லாமல் ஒரு ஆண் ஒரு பெண்ணுடன் தனித்திருக்க வேண்டாம் என்பதும் நபிமொழி.
இந்த நபிமொழி காதலுக்கு உரிய சரியான எல்லைக்கோடாக அமைந்துள்ளது. தொலைபேசியில் இருவரும் தனியாக பேசுவதும் இதில் அடங்கும். ஏனெனில் நேரில் தனியாக இருக்கும்போது பேசும் எல்லா பேச்சுகளையும் பேச வழிவகுக்கும். எனவே தன்னுடன் மற்றொருவரை வைத்து கொண்டே தவிர எந்த ஆணும் எந்த பெண்ணுடனும் பேசக்கூடாது. திருமணம் செய்ய தடை செய்யப்பட்ட உறவினரை அருகில் வைத்து கொள்ள சொல்வதற்கு காரணம் எந்த வகையிலும் வரம்பு மீறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். இந்த வரம்பை மீறி சேர்ந்து ஊர் சுற்றுவது, தனிமையில் இருப்பது கூடாது. இதனால் பாரதூரமான விளைவுகள் ஏற்படுவதையும் இளைஞர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.